ஆ போ. ஒன்றா வைக்கணும், நாங்கள் வச்சா போதும். ஒன்றா
உட்காந்துக்கடா, உட்காரு கீழே, அப்படியே உட்காரு.
ஆ மாப்பிள்ளைக்கார மாப்பிள்ளைக்காரச்சும் நீ வாடா பண்ணா. நீனும் கொடுக்காத பிரியா ஒன்று வாடா, பிரியா ஒன்று வாடா.
இடிக்கல சார். ஆஹா
தெரியலையா? தெரியல பாருண்ணா. அப்படி நேரம் ஆ இப்போ தெரியுது பாரு நல்லா. ஆ அது தெரியுதுல்ல. பாட்டாடி வைக்கும்போது என்னடா அப்படி பண்ணுற?
தலைவர் அப்படி பாருங்க.
பாட்டாடி வைக்கும்போது
வீடியோ.
கை கூட யாரோ ஒருத்தர் நீங்கள் வாங்கம்மா, வைவாங்க வாங்கம்மா.
நம்ம கிராமத்தில் இன்று
யார் வச்சாலும் வாங்கம்மா.
தனியாக போட்டுங்க.
கொஞ்சம் அங்கே அந்த சைன் போடும்போது ஒரு ஃபோட்டோ எடுப்பாங்க நல்லா.
ஆ கொஞ்சம் ஒதுங்க ஒதுங்க ஒதுங்க, கொஞ்சம் ஒரு போட்டோ அடிக்கிட்டேன்.
நீ இப்படி திரும்பிப்பார், இப்படி திரும்பிப்பார்,
வர்ற என்னடா
வீடியோவே ஓடுதுண்ணா.
இப்படி அங்கே த சைன் தொட்டுங்க அந்த பக்கம் திரும்பிப்பார்.
போட்டால் கூட அழிஞ்சிரும். அப்படி வாங்க, வீடியோ அழியாது.
ஆமாம்,
ஆ மாட்டி விட்டீங்களா? நல்லா.
நிச்சயதார்த்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இப்போ அங்கே இப்படி திரும்பிப்பார், இப்படி ஓரமாக நின்று போடு. ஆ அப்படின்ட்டு அங்கே ஃபோட்டோ எடுத்துப்பார். இங்கே திரும்பிப்பார். ஆ ஆ அப்படி.
அப்படியே பிடி, நான் ஒரு போட்டு வச்சுட்டு வரேன். ரெண்டு பேரும் கும்பிட்றீங்க, வேற ஒருத்தர் கும்பிடு.
ரெண்டு பேரும் வைக்க
அது நீங்கள் தான் இதுக்கு மேலே நீங்கள் தான் வைக்கணும். நாங்கள் போய் வைக்கணும்.
தெலுங்கு பெரிய மனுஷன்
ஏங்க
தெலுங்கு அவர் வச்சோன்னு எங்க
மேலே ஒருத்தர் கூட வைக்க மாட்டாங்கன்ட்டு.
சரி இருங்க, அப்படி வைக்கிறேன் கொடுங்க, நானே பிடிச்சிருக்கோம். நீங்கள் ரெண்டு செல்லு பிடிக்கிட்டு வரேன்.
ஆ
என்ன?
என்ன நான்
ஆமாம், இங்கே தான் மறந்தேன், இங்கே தான். நான் இப்படி வீட்டுக்கு பக்கம் போகும்போது நீங்கள் இப்படி வந்துட்டுக்கிறீங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே ஒளிஞ்சிட்டு இருந்தான். நானாக பிடிச்சிட்டு வந்தேன். சரி வாடான்ட்டு ஒளிஞ்சிக்கிட்டு தான். அது என்னன்னு தெரியல, ஒளிஞ்சிக்கிட்டான் போய். நீங்கள் வாங்க, சரிங்களா? நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, இல்லாட்ட வாங்க.
எங்கடா தண்ணி காணும், எங்கடா போ.
நீங்கள் ஆ வா,
வாங்கப்பா.
பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து கொண்டுதான் மக்கள்.
நீங்கள் அப்புறம் நாங்கள் வச்சுக்கிறோம் வாங்க. இதெல்லாம் ஒரு ஆசீர்வாதம் தான், வாங்க. ஆமாம்.
சாமி கும்பிட்டாச்சு, போட்டு வச்சு.
ஆப்பா. ஆ,
சரி.
எங்க ஆள் அட்ரஸ் இல்லாதங்கிற என்ன
நான் வந்துட்டேன். நீங்கள் டக்குனு உள்ளே போந்து நான் என்ன பண்ணுறது?
இங்க வந்த நான் எவ்வளோ நேரம் நின்று வெளியில வந்து
ஆனால் நான் குளிச்சுட்டு பால் பீசி கொடுத்துட்டு சேலை முகல் ஆயிடுச்சு. வீட்டுக்கு போயிட்டு வந்தாலான்ட்டு வந்தேன்னா, சரி எப்படி ஸ்ரீராம் ஃபோன் பண்ணிட்டு தான் வருவாப்புல நான் நினச்சேன். நான் ரெடி ஆகிட்டு இந்த புளியாமரத்துக்கு வந்து உள்ளே வந்துட்டாங்க. என்ன
டைம் என்னாச்சுன்னு பாரு. நீ தானே முன்னாடி இருப்ப.
இருந்தாலும் என்ன பண்ணுறது, அப்புறம் வேலை அப்புறம் டக்குன்னு முடிஞ்சிது. இவ்வளோ சீக்கிரம் எட்டுன்னு எதிர்பார்க்கல. இப்படி திரும்பி பாருங்க.
நீங்கள் வைங்க, வாங்க. போட்டோ வந்து.
நாம நிச்சயம் பண்றது அதை தான்.
போவோம் போ.
நம்ம வந்த அப்புறம் எதுக்கு பிரச்சனை? பாப்பா
வந்துட்டு தான் விடுங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு இல்லை சாப்பிட்டு பொட்டு வைக்கிறியா?
இது சாவுமா? வீடியோ எடுக்கிறாங்கன்னா கையை ஆட்டுங்கப்பா. அப்படி ஆ
ஆ வாங்க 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 வாங்க.
சரண்யா ஆ
நீ வாப்பா, நீ வா வா வா.
இலை போங்க. நாட்டு தோற வைக்காம இருந்தால் எப்படியா?
தண்ணி சொம்புல வேணும். சொம்புல வைக்காத எப்படி இல்லைங்க? சொம்பு சொம்பு நீ ஆ ஃபஸ்ட்டு வச்சிருக்கணும்.
ஃபஸ்ட்டே வச்சிடணும் அது.
சரி வச்சாச்சு விடு.
எப்படிங்க வச்சிட்டீங்களா?
சரி சரி அனு.
வாங்க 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 வாங்க
எந்திரி வந்து என்னதுக்கு வந்த அப்புறம்
வாங்க
ஆ உட்காருங்க.
போய் வைங்க, போங்க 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 போங்க.
இந்தா வச்சுட்டு வைக்கிறேன்.
அப்புறம் எதுக்கு வந்தேன்?
மணமகளை ஆசீர்வதித்து இருவரும் ஒரு மனதாக ஒன்றிணைய
போல சரி உள்ள
பெரியோர்களால் ஆசீர்வாதம் செய்யப்பட்டு நிச்சயதார்த்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
ஆடுறா ஏறா. நீங்க வச்சுக்கோங்க. வாங்க இந்த பக்கம்.
பெரியப்பாடா
எப்படா ஒரு சீக்கிரமா பெரிய வைக்கிற
உட்காரு மாப்பிள்ள.
பாரு, ஃபஸ்ட்டே வச்சிருக்கணும்.
சரி, என்ன பண்ணுறது, அனுபவம் இல்லை, நீயா சொல்லிருக்கணும்.
நாம நான் அது சொல்கிறது உள்ள சாமி சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
அங்கே செஞ்சு தான் எடுத்தாந்துங்க வைக்கணும்.
உட்காந்துக்கிட்டா மரியாதைங்க
உட்காரு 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 உட்காரு.
இருந்தாலும்
எல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காரு.
புடி புடி, வேற இல்லையாட்டுங்க, நான் தான் போகிறேன். இதை கொஞ்சம் புடி, நான் வந்துட்டேன்.
எல்லாமே வைக்கலையா? பேட்டிக்கு அந்த பக்கம் போகிறான். ஆ, சுற்றி வரத்துக்கு அதுதான் நல்லா இருக்கும். பழனி பழனி, எந்த இடத்துல வெளியே கும்பிட்றது?
ஓகே, ஆ புரியலண்ணா.
வெளியே எந்த இடத்துல சாமி கும்பிட்றது? நல்லா சுற்றி கிரவுண்டாக இருக்கணும்.
இந்த வாசிலே வச்சுக்கலாம் இருக்கேன் சார். என் செடி அங்கெல்லாம் நல்லா செடி
போட்டோ எடுத்துக்கிறேன், நீ எடுத்துக்க போறீங்க. வாக்கா, அட வா.
எடு ஃப்ரீயா இருந்தா நல்லா தெளிவாக எடு, ஏதாவது பேசிக்கிட்டே இரு.
வேர்த்து போச்சு பையனுக்கு, வேர்வையாக
நான் என்ன பேசிக்கிறேன்,
அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே விட்டு அப்படியே
வேர்த்துச்சு.
எங்களுக்கெல்லாம் இடமே இல்லை, வேர்த்து போய்க்குது.
சைக்கிளே போட்டு வாங்க. எடா சலாம் ஆயா பொட்டு வையும் மலையே கவண்டா
நானேங்க அங்கே என்ன நிற்கிறேன்? ம், வாங்க.
வாயா வெயிலுக்கு படிக்கும் அப்படியெல்லாம் வெயில் அது
அவர் வெயிலுக்கு போயிட்டு அப்படி இங்கே உட்காந்தா என்னவா?
போக.
ஏய், என்ன பண்ணுறதுனே தெரியல.
பொட்டு வச்சு கை கும்பிட்டு எடுத்துட்டு இருக்கிற தான்.
இதுல ஒருத்தரம் தெரியலையாட்டுங்குது.
நின்று சாமி, நின்று எடு சாமி, அப்போ தான் நல்லா தெரியும். இப்படி சாமி.
அப்படி போ.
ஆமாம், போட்டு வைக்கணுமா? ஞாபகம் தான் ஆளை காணும்.
வர சார், ஒண்டிக்கிட்டு நிற்கிறேன். வர சார்.
யாரு ஓடிக்கிறாங்களா? ஏடா இந்த குரு.
ரெண்டு ரெண்டு லட்சம் ஓட்டுனா இன்னைக்கு ஒரு நாள் தானே இருக்குது.
ஏய்
ஆ?
ஏய்,
நம்ம பழக்க வழக்கம் என்னமோ அதை அப்படியே பண்ணணும். கீழே இருக்கிறவன் ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு மேக்கப் போட்டு மேக்கப் கல்யாணம் என்ன பார்த்துக்கிட்டு தாங்கிறான்.
நான் தான் ஃபர்ஸ்ட் பெஸ்ட்டு.
நம்ம அப்படி இல்லை.
இன்னும் எடு, இன்னும் எடு, இன்னும் எடு. இந்த ஜோதிய கால
ஊர்ல இருந்தா இவங்க ஊர்ல இருந்தாங்க. நான் நாலு மணி அளவுக்கு ஒரு நாள் வாழ்ந்து கிடந்தேன். சரி, எனக்கு அப்புறம் நான் நாலு மணிக்கெல்லாம் வந்துட்டான். வந்து வாழ்ந்து கிடந்துட்டு அப்புறம் அதுக்கு மேலே அரை மணி தான் அம்மா அரை மணி
அப்படியே ஒரு ரவுண்ட் அப்படியே வெளியே
இங்கே அங்கே சாப்பாடு போட்டுக்கிறாங்க. அவங்க தான் சாப்பாடு போடுறாங்க
அதை கட் பண்ணி கட் பண்ணி போடணும்.
எது இதடா இதடா
எப்படி
பழக்க வழக்கம் மலையாளி மலையாளி கவுண்டன் பழக்க பாரம்பரிய
போ.
இரு வைக்கிட்டு இந்த வராங்க பாரு.
பழக்க வழக்கம் நிச்சயதார்த்தம்.
அப்படின்ட்டு அனுப்ப வந்து
மாப்பிள்ளை தொல்லை வர அவ்வளோதான்.
அவருக்கு போடுற பொருள
ஜெயராமோட சொல்லு போட்டுருவான் பாரு கொஞ்ச நேரத்தில். ஏய் ஏய், என்ன செல்லுக்காரங்க அப்படி.
அப்படியே இந்த வீடியோ அப்படியே எடுத்து அந்த சுத்துற வீடியோ நின்றுட்டு வந்தாலும் தூரம் நீங்க பக்கமா நின்று நீங்க
ஓ, கல்யாணத்துக்கு இங்கே நாலு பேர் தான் வந்தாங்க. ஓஹா ஓஹா,
போ.
எல்லாரும் அந்த மணமகள் மேல மெத்தில பொட்டு வைக்கிறது பழக்கம் நம்ம
அதுதான்ப்பா உங்களுக்கு கூலு. அது கல்யாண பிள்ளை எங்களை ஏமாத்திருப்பாங்க.
அதை வச்சே ஆகணுமான்னு கேட்கறது.
பணம்
வச்சு தான் உனக்கு போ. அதை வச்சு நீ வா.
அது எங்களை கண்டு வாங்குறீங்களா நீங்கள்?
இங்கே நில்லு சாமி,
நீங்கள் போய் க மண்ணூரில் போய் நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க.
உனக்கு வா.
நெத்திரிக்காய் தொடச்சு விடுங்க.
ரெடி பழக்கம்
கண்டிப்பாக விட்டு
சார் போனா தெரியுமா?
மாப்பிள்ளை தோழியாடா, மாப்பிள்ளைக்கு எவடா தொலைக்கிறான்? நானும் கீழே பாரு, கண்ணுக்கு வந்து பாரு கீழே.
போ.
அது இருக்கட்டும், மேலே பாரு, நெத்திரிக்கிறத தோழி.
வச்சிட்டாங்க போ.
அதால நீ தொடச்சினா ஆகாது.
இரு, இங்க நிக்கிறாங்கல்ல.
அது நிற்கல போ.
ஆ, போதும் விட்டுரு, போதும் விட்டுரு.
ரெண்டு வருஷம் வந்தா ஓகே சொல்லலாம்.
அடே கவுண்டா இருக்கலாம் இப்போ வரல. ஆ, புதுக்க ஒன்றும் ஆள் அட்ரஸே காணும்.
எங்க முன்னாடி வச்சிருக்கீங்க.
பாய்க்கா ஒன்றாவது வந்துட்டு போனா இப்படி அவனும் அட்ரஸே காணும்.
எங்க
மாதம்
அப்புறம் இங்க இந்த இடத்துல காணும் மேலே வந்துட்டா மட்டும் அங்கே உட்காந்துட்டு பொட்டி ஆரம்பிக்குவாங்க.
அந்த ஆள் பொட்டு அவன் ரெண்டாவது போட்டு அவத்தானே வச்சிருக்கான்.
இப்போ மாப்பிள்ளைக்காரன் பொங்காரன் வச்சுட்டு போனாலும் அவன் கவனக்காரன் தான் முன்னே வச்சிருக்கணும்.
இங்க இந்த சைடு இந்த சைடு பூரா கரிச்சு பூரா.
நீ நினைக்கிற சொல்ல வேண்டிய சொல்லுவாங்க.
அவன் நம்ம கூட இல்லை தானே, நானா முன்னாடி
பொடியில் போய்
அன்றைக்கு எப்படி நடக்கும்?
நான் வரல,
எப்படி விட்டு விட்டு தான் விட்டு போயிடக்கூடாது. அன்றைக்கி அப்படி விட்டு தான் மண் உள்ள மானம் கட்டும்.
ஆமாம்,
நம்ம கங்காணி என்ன விட்டு அந்த ஆள் வந்து
நல்லா பூசி பார்க்கலாம்.
சந்திரா அப்படியே மேல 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 பூசு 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 பூசு.
ரொம்ப ரிஸ்க் வந்து நம்ம நம்ம பிள்ளைய நாம் கூட்டிட்டு போகிறோம், நாம தான் எப்பயும் போவோம்.
சாப்பு
ஒரே குடிவாதமாக தான் எல்லாம். அவனுக்கு எதுவுமே தெரியல. அவன் மாப்பிள்ளைக்காரன் சத்தியமாக ஒரு கட்டு சத்தியம் வந்தாங்க. எதுக்கு இருந்தால் அதுக்கு எதுவுமே விவரம் தெரியல, விவரமே தெரியல. நம்ம எத்தனை பேசினாலும் அந்த ஆள் ரெண்டாவது பேர் ரெண்டாவது ரெண்டாவது ஒரு வார்த்தை கூட பேச தெரியல. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சு போகிறோம், பேசுகிறோம், இப்போ பார்க்குறோம்.
தெரியலையா?
அந்த ஆள் என்ன பதில் கொடுக்குறான்னு பார்க்குறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். அதுவே முட்டுக்கட்டா பிடிச்சா என்னங்க பண்ணுறது? முட்டுக்கட்டா பிடிச்சா நாளைக்கு எங்கள் ஊருக்காரங்க நான் தான் பதில் சொல்லுவேன்.
சரி,
அவனும் சாப்பிடணும்.
இந்த வீடியோ ரீச் ஆகுதா இல்லையான்றதை செக் பண்ணி பார்த்தாலாம் உள்ள.
அப்புறம் இருந்தாலும் பார்த்துட்டு தான் நேரம் இன்னும் நேரம் ஆயிடுச்சு.
ம்,
எந்த ஊருக்காரங்க கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். எல்லாம் சாப்பிடுங்க. ஊருக்காரங்க கேட்டால் நான் தான் நான் பதில் சொல்கிறேன், சாப்பிடுங்க. எல்லா ஜனமும் சாப்பிடுங்க. அப்புறம் அங்கேருந்து திரும்பி பாய்க்கானு ஃபோன் பண்ணிக்கிறாங்க.
வாங்க.
அவங்க ரெண்டு கிளம்பி விட்டாங்க. பாய்க்கானு நீ பட்டினியாக வாங்கி சொல்லுவோன்னா
யாருமே சொல்லுவாங்க.
அப்புறம் ரெண்டு போடு போடு போட்டான். அப்புறம் தான் கம்மி பண்ணாங்க.
நான் பிறந்தே சாப்பிடுறது, நீ சாப்பிடாதீங்கன்னு என்ன அர்த்தம்? அது நான் தெரியல புரியல.
அப்படி எங்கிட்ட பொறுப்பாக படிச்சுட்டாங்க. சாப்பிடக்கூடாது.
ம் படிச்சுட்டாங்க சாப்பிடக்கூடாதுன்ட்டு.
என்ன எனக்கு மரியாதை இல்லை, மரியாதை இல்லை.
ம் எல்லாம் இருக்கக்கூடாது. ம்
அவங்க தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நாம தான் நம்ம வழி கொண்டு நாம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ஆமாம், ஆ எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறது நம்ம தான்.
அப்புறம் பொடி பொடி அப்புறம் சாப்பிட எல்லாம் சாப்பிட வச்சு கடைசி ஆள் நான் தான் கடைசியாக
ம்
ஏய் கல்லுக்கு
சாப்பிடுவேன். என்னென்ன சேரம் கொண்டு போட்டாங்க நேரம் கூட எனக்கு கொடுக்க மாட்டாங்க. உன் மங்காரனும் போய் பிளாட்டு. அப்புறம் எனக்கு சேர கோவம் வந்துருச்சு. விட்டே வந்துட்டோம் மண்ணூர்ல என்ன.
நல்லா நல்லா
அப்புறம் ஐயர் தான் இங்கே கடைசியாக வந்தோம். அப்புறம் எங்கே தட்டு மாட்டிட்டு வந்து கூட்டிகிட்டு வந்து சேரில் கொண்டாந்து வண்டி ஏற்றி விட்டாங்க. அப்படி பண்ணிவிட்டாங்க. முட்டுக்கட்டாவது பேசுகிறாங்க.
ஆ இன்னும் வெளியே சாமி கும்பிட வேண்டிய வேலை இருக்குது.
அவனே தான் பாரு. இப்போ எழுப்ப
ஏழுப்புங்க ஏழுப்புங்க, நீ போங்க, போதும், வச்சதே போதும், போங்க.
நாங்கள் கங்காணி ஆளவே காணுமே.
ஒன்று வந்துச்சு
எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எழுப்பலாம். டைம் ஆச்சு வா.
யாரு இல்லை
நீ தட்டு பழங்காய் எடுத்துட்டு வா, தட்டு எடுத்துட்டு வா.
இந்த பக்கம் பார்த்து
யாரை இப்படி வைக்கணும், இப்படி வைக்கக்கூடாது. எடுத்து வா, எடுத்து வா, எழுப்பலாம், எழுப்பலாம். டைம் ஆச்சு. அங்கே போய் சாமி கும்பிட்டு வந்தா முடிஞ்சு வேலை.
வா வா.
இது அந்த எப்படி போசரமா தெரியல. தை மாதம் உனக்கு அஞ்சு ரூபா நம்ம வைங்க வைங்க கவுண்டர் வைங்க.
ஃபஸ்ட்டே வாங்கம்மா.
வருங்காலத்தில் திருப்பி கவுண்டர் ஏற்றம். எப்படி கவுண்டரா?
ஆ
வருங்காலத்தில் திருப்பி கவுண்டர் ஏற்றம். நான் கணக்கு போட்டுக்கிறது அர்த்தம்.
திருப்பி அவரே வரணும்.
ஒன்று அவர் வரணும், இல்லை இவர் வரணும்.
ஆ சரி
ரெண்டில் ஒன்று விடுறத வேண்டியாச்சு. இல்லைங்க, நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கும்போது ஊர் நல்லா இருந்துச்சு. மற்றதெல்லாம் இப்போ மாறிச்சு. ஊர் எங்குதுன்னு தெரியல. கடைசியாக பெரிய கோயில் போனால் எங்கே போச்சுன்னே தெரியல.
ஆ அதை பற்றியே இல்லை.
கண்டுக்கல, யாருமே கண்டுக்கல. ஒரு நாலு நாலு வருஷம் ஆச்சு. இவர் அவரும் இவரும் மாறினாங்க. எங்கள் பெரிய கோயில் போனால் எவன் கிட்ட எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல. நாலு வருஷம் ஆச்சு, கண்டுக்கவே இல்லை.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.
அப்பப்போ காட்டி விட்டா தான் மச்சான் எல்லாருக்கும் தெரியும்.
அதெல்லாம் அது அதெல்லாம் அந்த மந்திரம் உட்காந்து பேசினா தான் அது கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆ எழுப்பு எழுப்பு எழுப்பு.
ஆ ஆ வேற இடத்துல எழுப்பியா வெளியே போய் சாமி கும்பிடுப்பா.
வா வா, நீ தான் எழுப்பணும் வா.
அவர் தான் வந்து எழுப்பணும்.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா.
ஆ எழுங்க.
ஆ வந்து சரி சரி.
மாப்பிள்ளை ஒரு கை கொடுத்தா தூக்குப்பா.
நான் படிக்க மாட்டேன் அதெல்லாம். அது எனக்கு பழக்கம் இல்லை. அவங்கெல்லாம் உங்களுக்கு கவனம் கண்டு கொடு.
பாவம்.
இல்லை அந்த கவனம் கண்டு கொடு.
இல்லை இல்லை எழுவாங்க. நீ என்னத்துக்கு
ம் நீ போட்டு வச்சுட்டு இல்லை, அப்புறம் ரெண்டு பேரும் காயம் பிடிச்சி அப்படி தூக்கி கூட்டிகிட்டு போ.
கீழே வை, கீழே வை, கீழே வைங்க.
கீழே வைய வச்சுரு.
கையில் எடுத்துன்னு பிறகு தானே அறுத்து போகணும்.
பிஸ்கட்டும் கடிச்சு சாமியா. புது புதுச்சா பழக்காரன் நீ.
பிஸ்கெட் எல்லாம் தேவையில்லாது. பழம் தான் தேங்காய் தான். பிஸ்கெட் எல்லாம் இருக்கக்கூடாது. சாக்லேட் எடுத்தாங்க.
நான் எடுத்து வச்சேன். சரி அங்க
இல்லை இல்லை அது அதான் வெத்தலை பாக்கு தேங்காய் பழம் தான், அவ்வளோதான்.
பழம் தேங்காய்.
மூணு தான். பத்தி கல்புரம்.
நான் பொந்தாளி பழங்கிட்ட தான் கொடுக்க, உங்கள்கிட்ட கொடுக்க மாட்டேன். ம் வாங்க, இப்படியே நிறுத்திக்கா.
இல்லைங்க வாசில் ஐயா, வாசில் வாசில்.
இல்லை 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 இப்படி அங்கே நிறுத்திக்கலாம். அங்கே எல்லாம் வெறும் தூசு நம்ம இதில் நிறுத்திங்க. முன்னாடி சேரை கொஞ்சம் ஒதுக்கிட்டு
நாம் இப்படி தான் போய் சாமி கும்பிடணும். திரும்பி இப்படி போகக்கூடாது, இப்படி போகக்கூடாது.
இப்படி தான் பண்ணணுமா?
கிழக்கு தான் நாம் போகணும்.
சரி சரி போ.
போ, நீ கிழக்க போ.
செடியாக இருக்குது, அதுக்கு தான் பார்த்தேன்.
அது செடி இருந்தாலும் பரவாயில்ல, நின்றுக்கலாம் போ. நான் அப்படி போய் அப்படி இல்லை.
இல்லைன்னா அப்படி தான் கடத்தக்க போயிடலாமா?
யாருக்கே தேவையில்ல போங்க. ஒரு ப ஒரு ப பத்து நிமிஷம் வேலை தான்.
ஏ நல்லா கிரவுண்ட் ஆக்கிறேன்.
இல்லை இல்லை இந்த முன்னாடி கரம் இருந்துச்சு, அதுக்கு
அது இப்படி போய் இப்படி வரக்கூடாதுங்க. நேரம் இப்படி போங்க. சாமி கும்பிட்டா கிழக்கு தான் போகணும். போங்க
வித்யா
போதுமா, அப்புறம் தொடச்சி விடு. கொஞ்ச நேரத்து வேலை வாங்க. சரியா? நல்லா சாமி கும்பிட்டா அடிச்சு விடுவோம். வா, அங்கெல்லாம் எதை போட்டு வைக்கிறதுல வா. யாருக்கு வந்துக்கிறவா?
வீட்டுல வச்சிருக்கணும்ல பேக்ல.
போகலாமா?
யாருக்கு இருக்கிறவா? மாப்பிள்ளை
வாங்க வாங்க வாங்க.
வாங்க போலாம்.
போயிட்டாங்க பாரு, வாங்க.
ஆமாம் ஆமாம், இது வரைக்கும் அந்த வழி தான் போகிறோம்.
தட்டு
விடு.
எதில் குட்டி பாருங்களா, குட்டி பாருங்க.
வாடா.
முன்னாடி யார் பாரு மாப்பிள்ள, நீ நீ முன்னாடி போங்க.
தங்காடி ஓ அங்கே போயிட்டு அப்படி பாரு.
சின்னாண்டியா
இடம் நடக்குதுங்க. நாம இப்படி தான் போய் சாமி கும்பிடணும்.
என்ன
திருப்பி இப்படி தட்டையாக போக முடியும்.
முன்னாடி போங்கப்பா.
ஏறு நாம வரேன்.
ஒரு பெரிய போ பிள்ளைங்க போகிறாங்கன்னா போனால் தானே ஆகும்.
அப்புறம் இன்ன வரைக்கும் போயிருக்கணும். பின்னாடி நின்று அர்த்தம்.
நாம எங்கே போடக்கூடியதா போடுறோம்? ஆ உளமாட்ட போகிறேன், பிடிச்சி போ.
இப்போது சூரிய பகவானை வேண்டி
எங்கடா இவ்வளோ முள்ளு முடங்கி வச்சுக்கிறாங்க. அப்படி வாங்க,
ஆமா, ஆத்துக்காரர்.
வாங்கம்மா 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 வாங்கம்மா.
ஏ திவ்யா பாத்து.
நீ அண்ணாண்டா பாப்பா அண்ணாண்டா கொஞ்சம் இடம் விட்டே நிற்கணும். நீங்கள் ஆ இப்படி, நீங்கள் இப்படி, ஆ நீ இந்தாண்ட வா.
ரவுண்டு அடிக்கும்போது போட்டி போட்டால் ரவுண்டு அடிக்காது. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கொஞ்சம் கடவுளெல்லாம் வேண்டிய
ரெண்டு பேரும் இப்படி நின்று அப்படியே சாமி கும்பிட்டு வரணும். இப்படியே வரணும், அப்படியே திரும்பி. அதான் ஒன்றுக்கும் சொல்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே ஜோடியாக நீ இப்படியே சுற்றிக்கணும், அது ஒழுங்காவே சுற்றணும். அன்றைக்கி சுற்றின தெரியுமா? தெரிஞ்சிச்சா இல்லை? எடுப்பா இல்லையா? என்னை மட்டும் போட்டோ எடு, பார்க்குறேன். அங்கே நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆ நான் ஓடுறதுக்காக பார்த்துக்கிறேன். சாமி கும்பிடும் போது எடு.
ஊர் மக்கள்லாம் ஒன்றிணைந்து
யார் போச்சு போட்டோ?
பொண்ணும் மாப்பிள்ளை நிச்சயதார்த்தம்
அதான் நீ பற்றி
நிகழ்வு எங்கள் ஊர் கிராமத்தில் ஒரு பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் திருமணம் செய்வதற்கு முன்னால் செய்யக்கூடிய நிச்சயதார்த்தம்.
காய் தனியாக எடுத்துக்கிட்டா அப்படியே. அதான் நீங்கள் பாருங்க எப்படி அறுபது தெரியுதா?
சரி சரி.
அப்படியெல்லாம் வைக்க முடியாது. அந்த
அது நிற்காது நிற்காது அப்படி வச்சுனா நிற்க தளிச்சு விட்ரு.
நிக்காத ஊத்திரு, தளிச்சு விட்டுரு.
அது நிற்காது, தளிச்சு விட்ரு. அது அது தளிச்சு விட்ரு. என்ன உதற புதுக்கிற புதுரம் கல்புரம் அதுலேயே இருக்குது.
எனக்கே வீங்குது, அப்புறம் வயசு உங்களுக்கு எப்படி இருக்கும்?
படி கை பரவாயில்ல. ரெண்டும் ரெண்டு. சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
ஆ கும்பிடுங்கம்மா.
ஜோதியா
சாமி கும்பிடுங்க. ரெண்டு பேரும் கும்பிடுங்க. நீங்கெல்லாம் ஒதுக்கிட்டு நீங்கள் அது பா அது பக்கமாக வாங்குங்க.
ஆ, பொண்ணு மாப்பிள்ளை
அப்படியே மூணு ரவுண்டு வரணும்.
இப்படி இப்படி வலது கை இது இப்படி. ஆ ஆ
அப்படியே மூணு ரவுண்டு வரணும் ரெண்டு பேரும்.
மூணு ரவுண்டு வரணும், மூணு ரவுண்டு வரணும்.
மூணு அப்படி அப்படி அப்படியே ரெண்டு பேரும் அப்படியே அப்படியே வரணும். ரெண்டு பேரும் தான் கேட்குறவங்க டக்குன்னு மாப்பிள்ளைக்கு மட்டும் கும்பிட்டு வர நீங்க. யார் எல்லாத்துக்கும் அது மூணு பேர் கும்பிட்றாங்க. ஆ
சரி விடு, யாரோ ஒருத்தர் கும்பிட்டாங்க.
ஆ
சாமி கும்பிடுங்க.
அது கல்யாணம் தாண்டி.
நீ எல்லாம் காணிக்கை யாரும் வைக்கலையாப்பா?
ஆ காணிக்கு மாப்பிள்ளை காலத்தில் வைக்கலாம், பொண்ணு காலத்தில் வைக்கலாம்.
காணிக்கை
நாங்கள் என்ன பண்ணுறது? ஏ
அவங்க கரெக்டா சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு பார்த்தா தானே மாப்பிள்ளை கரெக்டாக தெரிஞ்சு இல்லையா?
மாப்பிள்ளை இல்லை
இந்தா அதெல்லாம்
பார்க்கணும்.
கரெக்டாக
இதெல்லாம் தங்காணி ஃபஸ்ட்டுன்னு சொல்கிறது இல்லையா?
சரி, மேலே போய் எல்லார் காலையும் விழுந்துப்பா.
கல்புரா கிட்டே இரு. கல்புரா ஏதோ அனுப்புறா. கல்புரா கிட்டே இரு. கல்புரா.
அங்கே இதுக்கு மேலே கலப்படம் மட்டும் தான் பத்துது.
இன்னும் என்ன வேணும் உனக்கு?
அதான் நான் தான் காணுமா, நான் மொழியும் கத்தாவா அதான் காணும். கலப்படம் மட்டும் தான் பத்துது.
சரி. ஆமாம் ஆமாம். ஆ ஆ. ஆ. ம்.